மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்களாம். ஏன் இந்த சீயோன் பர்வதத்தையும் கர்த்தருடைய நம்பிக்கையும் வைத்து இங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த சீயோன் பர்வதம் எருசலேமை சுற்றிலும் அந்த எருசலேம் நகரத்தை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது போல அந்த எருசலேம் நகரை முழுவதும் சூழ்ந்திருக்குமாம் இந்த சீயோன் பர்வதம். இந்த பர்வதத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்றால், அது காற்று, மழை, வெயில் எல்லாவற்றுக்கும் ஒன்றும் மாறாமல் அசையாமல் உறுதியாக இருக்குமாம். எந்த மனிதன் வந்து இடித்தாலும் சரி, எந்த இயந்திரங்கள் வந்து இடித்தாலும் சரி, எந்த கன்னை வச்சு ஷூட் பண்ணாலும் சரி, எவ்வளவு டிகிரி வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளவு டிகிரி மழை பெய்தாலும் சரி, எந்த காற்று வீசினாலும் சரி, எதுவுக்கும் அஞ்சாமல் அசையாமல் திடமாய் திடனாய் அதே இடத்தில் இந்த சியோன் பர்வதம் இருக்குமாம். அதைத்தான் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களும் இப்படி இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே வீசுகிற காற்றுகள் உங்களை அசைக்க கூடாது. எப்படி அசைக்க கூடாது தெரியுமா? நீங்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை அசைக்க கூடாது. வாழ்க்கையில வரக்கூடிய தோல்விகள் உங்களை அசைக்க கூடாது. கர்த்தரை நீங்கள் நம்பிக்கிற நம்பிக்கையை அசைக்க கூடாது. வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நீங்கள் நம்பியிருக்கிற கர்த்தருடைய நம்பிக்கையை அசைக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அசையாத நம்பிக்கையை நீங்கள் கர்த்தர் மேலே வைத்திருப்பீர்கள். ஆனால் உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ சீயோன் பர்வதத்தை போல் இருக்கிறாய். இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? ஒரு சின்ன பிரச்சனை வந்தவுடன் ஓ என்று ஒப்பாரி வைத்து அழுகிறோம். ஐயோ எனக்கு என்ன நடக்க போகிறதோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாமே பினாத்தி கொள்கிறோம். நம்மை நாமே வாய் உளறுகிறது, தூக்கத்திலே உளறுகிறோம், தானாக பேசுகிறோம். காரணம், இந்த சீயோன் பர்வதத்தை போல கர்த்தர் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். ஆனால் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்றுதான் அர்த்தம். உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தர் எதிர்பார்க்கிறது போல சீயோன் பர்வதத்தை போல் அசையாமல் இருக்க வேண்டும். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், ஆனால் அவைகளெல்லாம் அடக்குகிற கர்த்தரை நான் நம்பியிருக்கிறேன். அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்ற ஒரு திட நம்பிக்கையும் கர்த்தர் மேலே வைத்திருக்கிற அந்த பற்றுதலிலும் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். என அன்பான தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய சத்தங்களை கேட்டு நீங்கள் ஓடி ஒளிந்து போயிருக்கிறீர்களா? எலியா அப்படித்தான் ஒளிந்து கொண்டார். ஒரு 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 மனு ஒரு பெண்ணோட சத்தத்தை கேட்டு நான் சாக வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார். அவருடைய முடிவு எப்படி முடிந்தது? தேவன் எலியாவை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாமல் ஒரு எலிசா தேவைப்பட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற நம்பிக்கையிலே நீங்கள் அடிக்கடி விழுந்து விழுந்து எழும்புவீர்களே ஆனால் இன்றைக்கு அதை மாற்றிக்கொள்ளுங்கள். எப்பாடுபட்டாயிலும் கர்த்தர் என்னை காப்பாற்ற வல்லமையுடையவராய் இருக்கிறார். நான் அவரை நம்பியிருக்கிறேன். அவர் மேல் நான் வைத்திருக்கிற நம்பிக்கையை என்னுடைய பண கஷ்டம் அது தடுத்து நிறுத்த முடியாது. நான் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை எனக்கு வரக்கூடிய அடிக்கடி மன கஷ்டத்தை கஷ்டம் அதை தடுத்து நிறுத்த முடியாது. என நான் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை எந்த ஒரு மனிதனோ மனுஷியோ அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என்னுடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மேல் இருக்கிறது. நான் கிறிஸ்துவை நம்பியிருக்கிறேன். அவர் நிச்சயமா எனக்கு அற்புதம் செய்வார். அவர் அற்புதம் செய்தாலும் சரி, அவர் அற்புதம் செய்யாவிட்டாலும் சரி, என்னுடைய நம்பிக்கையை அவர் மேல் வைத்திருக்கிறதை எந்த ஒரு காரியமும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது, தகர்க்கவும் முடியாது என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். என அன்பான தேவ பிள்ளைகளே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்களை அக்னி சூளைக்கு முன்பாக வைக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அப்படி தப்புவியாமல் போனாலும் அவர்கள் மேல் நாங்கள் நம்பிக்கையா இருக்கிறோம். நீங்க செய்யறத, நீங்க சொல்றத நாங்க செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்க செய்ய சொல்ல சொல்றத செய்ய சொல்றத நாங்க செய்யாம விட்டா எங்களுக்கு உயிர் தான் போகும் இந்த சரீரத்துல இருந்து. ஆனா எங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் நாங்கள் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை உங்களுக்காக நாங்கள் இழப்போமே ஆனால் இந்த இன்மைக்காக, இந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த சொற்பமான சந்தோஷத்துக்காக நித்திய வாழ்க்கையை இழந்து விடுவோம். நாங்கள் ஆண்டாண்டு காலமாய் தேவனோடு இருக்க விரும்புகிறோம் என்றுதான் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கிற மூன்று வாலிபர்களும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பிரயாசம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம் எல்லாம் இந்த உலகத்துக்குரியவைகள். இந்த உலகத்துக்குரியவைகளை நம்ம நேசிக்க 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 கர்த்தர் மேலுடைய நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். என்றைக்கு இந்த உலகத்துக்குரியவைகளை விட்டு விட்டு கர்த்தருடைய மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருப்பீர்களோ, வானத்துக்குரியவைகள், பரலோகத்துக்குரியவைகள், நித்தியத்துக்குரியவைகளை நீங்கள் சார்ந்து கொள்வீர்களோ, அப்பொழுது உங்கள் நம்பிக்கை இந்த சீயோன் பர்வதத்தை போல உறுதியாக இருக்கும். அவன் சொல்லிட்டான் இப்படி நடந்துருமோ, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க இப்படி நடந்துருமோ, குடுகுடுப்புக்காரன் வந்து சொல்லிட்டான் இப்படி நடந்துருமோ, ஜாதகத்தை பார்த்தேன் இப்படி நடந்துருமோ, நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கீங்களா, அங்க போய் கேக்குறீங்களா, இங்க போய் கேக்குறீங்களா, கிறிஸ்தவனா இருந்து கொண்டும் குறி கேக்குறீங்களா, கிளி ஜோசியம் பாக்குறீங்களா, கர்த்தர் உங்களை அருவருக்கிறார் முதலாவது. இரண்டாவது, நீங்கள் கர்த்தரை ஒரு சீயோன் பர்வதத்தை போல நீங்கள் நம்பவில்லை என்றுதான் வெட்டா வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் மனநிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் சரி, எது நட நான் விரும்பினது நடக்கவில்லை என்றாலும் சரி, நான் கிடை கேட்டது கிடைக்கவில்லை என்றாலும் சரி, கிடைத்தாலும் சரி, என்னுடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை தெரியுமா? சீயோன் பர்வதத்தை போல் அசையாமல் உறுதியாக நான் இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் முடிவெடுப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்க நம்பிக்கையை பார்த்து சொல்லுவார், நீ விசுவாசித்தபடியே, நீ நம்பியிருக்கிறபடியே, நீ வேண்டிக் கொண்டபடியே உனக்கு நடப்பதாக என்று கர்த்தர் கட்டளையிடுவார். விசுவாசிப்பீங்களா? கர்த்தர் மேல உங்க நம்பிக்கையை சீயோன் பர்வதத்தை போல அசையாமல் வைத்துக் கொள்வீர்களா? இந்த நாள் முழுவதும் கர்த்தர் மேல் உங்க நம்பிக்கையை சீயோன் பர்வதத்தின் போல நான் வைத்திருக்கிறேனா என்று உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அதை சரி செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.